நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமக. இப்போ இந்த வீடியோவில் நம்ம பெருமாள் சயன திருக்கோலத்தில் இருக்கிற கோவில்களை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது சயனம்னா என்னென்னா, பெருமாளுடைய அதாவது அவருடைய படுத்துட்டு இருக்கிற கோலத்தை தான் நம்ம சயன திருக்கோலம் அப்படின்னு சொல்கிறோம். முதல்ல அந்த சயன திருக்கோலம் என்னென்ன பார்க்கலாம். ஜலசயனம், ஸ்தல சயனம், புஜங்க சயனம், உத்தியோக சயனம், வீர சயனம், போக சயனம், தர்ப்ப சயனம், பத்ர சயனம், மாணிக்க சயனம், பாம்பனை சயனம். அதாவது இத்தனை வகைப்படும். இதில் முதல்ல ஜலசயனம் பற்றி பார்க்கலாம். ஜலம்னா ஜலத்து மேலே படுத்துட்டு இருக்கிறது. இந்த மக்கள் இந்த உடம்போட, அதாவது நாமெல்லாம் அவனுடைய பக்தர்களான நாமெல்லாம் அவனை இந்த திருப்பாற்கடலில் போய் பார்க்க முடியாது. அங்கு அவன் கொண்டிருக்க கோலம்தான் ஜலசயனம். இதை வைகுண்டம் என்ற திருப்பாற்கடலில் அமைந்திருக்கிறது. அடுத்தது ஸ்தல சயனம், மகாபலிபுரம் என்ற திருக்கடல் மலை, இங்கே தான் ஸ்தல சயனம். இங்கே பெருமாள் தன்னுடைய வலது கரத்தை உபதேச முத்திரையுடன் மார்பு மேலே வச்சுட்டு தரையில் ஆதிசேஷன் மேலே சயனத்திருக்கிறார். இதுதான் ஸ்தல சயனம். புஜங்க சயனம் ஸ்ரீரங்கத்தில், அதாவது திருவரங்கம் ரங்கநாதர் விண்ணகரத்தில் அமைந்துள்ளது. இங்கு திருமால் புஜங்க சயனத்தில் ஆதிசேஷன் மேல் அழகாக சயனிக்கும் காட்சிதான் புஜங்க சயனம். உத்தியோக சயனம் திருக்குடந்தை என்னும் கும்பகோணத்தில் திருமால் சாரங்கபாணி பெருமாள் திருமழிசை ஆழ்வாருக்காக சயனத்தில் இருந்து சற்றே எழுந்துக்கிறது போலவும் அப்படியே படுத்துக்கிறது போலவும் பேசுறது தான் உத்தியோக சயனம். இந்த மாதிரி இந்த உத்தியோக சயனம் இங்கே தவிர வேறு எங்கேயுமே கிடையாது. திருக்குடந்தையில், கும்பகோணத்தில் சாரங்கபாணி பெருமாள் உத்தியோக சயனத்தில் இருக்கிறார். வீர சயனம் திருவள்ளூர், திரு எவ்வுள்ளூர், திருவள்ளூர். சாலிகோத்திர முனிவர்கிட்ட பெருமாள் கேட்கிறாரா, நான் எங்கே படுக்கணும் அப்படின்னுட்டு. நான் எந்த உள் அப்படின்னு கேட்கிறானா, அதான் திரு எவ்வள்ளூர்னாச்சு. அங்கு சாலிகோத்திர மகரிஷி காட்டிய இடத்துல பிறந்ததால, வீர சயனத்தில் பிறந்ததால வீரராக பெருமாளாக இன்னைக்கு காட்சி கொடுக்கிறார். அடுத்தது போக சயனம் திருச்சித்திரக்கூடம் என்ற சிதம்பரத்தில் புண்டரீகவல்லி தாயாருடன் கோவிந்தராஜ பெருமாளாக போக சயனத்தில் காட்சி கொடுக்கிறார். அடுத்தது தர்ப்ப சயனம்.
சயனம், தர்ப சயனம், தர்ப புல்லு மேலே சயனம். திருப்புலானில இங்கே தர்ப சயனத்தின் மேல் காட்சி தரார் ஜெகநாதராக. இங்கு ஸ்ரீராமர் தர்ப சயனத்தில் காட்சி தருகிறார். தர்ப சயனம்னா பாம்பு கிடையாது, அதாவது புல்லு, தர்ப்பத்தின் மேல் சயனம், இவர் தர்ப சயனம். அடுத்தது பத்ர சயனம், இலை மேல் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்குது. இங்க திருமால் ரங்கமன்னார், ஸ்ரீ ரங்கமன்னார் இந்த பத்ரத்தின் மேல், இந்த இலை ஆலமரத்து இலையின் மேல் சயனிக்கிற இந்த காட்சியை கண்கொள்ளா காட்சி இது. இதை பார்க்கறதுக்கு 1000 கண்ணு கூட பத்தாது. அடுத்தது மாணிக்க சயனம், திருநீர்மலை. இங்கே சென்னை பக்கத்தில் இருக்கிற திருநீர்மலையில் இருக்குது. இங்கே அரங்கநாயகி சமேத அரங்கநாதராய் சதுர்புஜங்களுடன் 4 கரங்களுடன் அரவணையில் அந்த பாம்பின் மேல் புஜங்கத்தின் மேல் மாணிக்க சயனத்தில் காட்சி தருகிறார். இங்க இருக்கிற பெருமாளை நின்றான், இருந்தான், கிடந்தான், நடந்தான் என்ற 4 நிலைகளில் 4 சன்னதிகளில் இவரை நம்ம சேவிக்கலாம். அடுத்தது பாம்பனை சயனம். இது திருமெய்யம் ஸ்ரீ சத்தியமூர்த்தி பெருமாளுடைய பங்கைய கண்கள், அவனுடைய கண்கள் அரை கண்ணாக மூடியிருக்கும், திறந்தும் திறக்காம இருக்கிற இதழ்களில் மென்னகை, புன்னகை, மந்தகாச புன்னகை. பாம்பனை மேல் பள்ளி கொண்ட நிலையில் வலக்கரம் ஆதிசேஷனை அணைத்து கொண்டு இருக்குமாம். சுற்றிலும் தேவர்கள், ரிஷிகள், பெருமாளின் நாபிக்கமலத்தில் இருந்து அந்த பிரம்மா இவரையும் பார்க்கறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். பிரம்மாவின் மார்பில் குடியிருக்கும் மகாலட்சுமி மிக அற்புதமானவர்கள். இது ஒரு குடைவரை கோவில். இவ்வளோ பெரிய பெருமாளை இந்த ஊரை தவிர வேறு எந்த இடத்துலையும் நம்மளால பார்க்க முடியாது திருமையத்தில். அந்த மாதிரி மிக சிறந்த சயன கோலங்களை நம்ம பார்த்தோம். உங்களுக்கெல்லாம் ஒரு சான்ஸ் கிடைச்சா இந்த மாதிரி சயன திருக்கோலத்தை நம்ம அனுபவித்து சேவிக்கணும். அதுக்கு நமக்கு ஒரு அனுகிரகம் வேணும்னு பெருமாளை வேண்டிக்கலாம். வணக்கம்.